ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
சார் வணக்கம் சார். jenram media நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
மீண்டும் ஒரு ManithaManitha நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். சார், இன்னைக்கு செய்திகள் சிலது நேற்றைய செய்தியினுடைய தொடர்ச்சியாக தான் இருந்தது. அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். India கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் விலகுனது தொடர்பா காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஒடிசால பேசியிருக்காரு.
நிச்சயமா.
அவர் வந்து இப்போ பயந்தவர்களால ஜனநாயகத்தை கட்டியெழுப்ப முடியாது. ஒரு தலைவர் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறியதன் மூலமா ஒட்டுமொத்தமா அந்த கூட்டணி வந்து பலவீனப்பட்டதுன்னு சொல்ல முடியாது. நாங்க தொடர்ந்து எங்களுடைய வேலைகளை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி சார் பாக்குறீங்க? ரொம்ப இப்போ வெளியே வந்துட்டு இருக்கக்கூடிய செய்திகளை ஒட்டி நாங்க அப்படி இல்லை அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கான ஒரு விதமா பார்க்கலாமா?
இல்ல, பின்னடைவே இல்லை அப்படின்னு சொல்றது வந்து தவறு. பலத்த பின்னடைவு, உடைந்து விட்டது கூட்டணி அப்படின்னு சொல்றது அதை விட பெரிய தவறு. ஒரு சிறிய பின்னடைவு இருக்கிறது என்பது உண்மைதான். இதுல வந்து பீகார்ல வந்து ஒரு சிறிய பின்னடைவு இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா இவர் பீகார்ல இவர் BJP சேர்ந்த அதே நாள்ல யூபியில வந்து அவங்க வந்து காங்கிரஸுக்கு 11 தொகுதி, மீதி உள்ள கட்சிகள் எல்லாத்துக்கும் சிறிய கட்சிகளும் சேர்த்து அகிலேஷ் யாதவ் வந்து 69 தொகுதி தங்களுக்குன்னு சொல்லி தொகுதி உடன்பாடு பண்ணியிருக்காங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுல சந்தேகம் கிடையாது. அதனால வந்து இவர் 15 ஆண்டுகள்ல 9 தடவை வந்து முதலமைச்சராக இருக்கார் அப்படிங்கிறது வந்து சாதனை இல்லை, அது ஒரு 8 முறை, அது ஒரு வேதனை, அது சாதனை இல்லை, அது வந்து ஒரு வேதனை, ஜனநாயகத்திற்கு வந்து சோதனை, இதுதான், இதுக்கு மேல ஒண்ணும் இல்லை.
8 முறை. ம், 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 ம்,
அதனால அவர் வந்து முதல்ல எதிர்பார்த்தது வந்து இப்ப நம்ம இதை ஹிஸ்டரி ஏற்கனவே சொல்லிட்டோம், நேற்று நம்ம சொல்லியிருக்கோம். அவர் எதிர்பார்த்து தன்னை ஒருங்கிணைப்பாளர் அறிவிப்பாங்க, தன் PM candidate ஆயிருவோம்னு சொல்லி நினைச்சாரு. அது நடக்கல.
ம்,
PM candidate யார் ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணாலும் மற்றவங்க எல்லாம் சேர்ந்து அதுல வந்து பலத்த தங்களுடைய ஆட்சேபங்களை எல்லாம் தெரிவிப்பாங்க. அது கூட்டணிக்கே வந்து விபத்தா முடிஞ்சிடும். PM கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாமலே கூட்டணிகள் வெற்றி பெற்றிருக்கின்றன.
ம்,
ஜனதா கூட்டணி வந்து ஒரு காலத்துல அவங்க 70 இது தேவகவுடா வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகும் பொழுது முதல்ல வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணவே இல்லை.
ம், ம்,
பிபிசி கேட்டாங்க, அவர் முடியாதுன்ட்டு போயிட்டாரு.
ம்,
அதுக்கப்புறம் ஜோதி பசு கேட்டாங்க, அவர் தயாரா இருந்தார், பார்ட்டி வேண்டான்னு சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் மூப்பனார் கேட்டாங்க, அவர் முடியாதுன்ட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து தேவகவுடா கேட்டாங்க, அவர் சரின்னு சொன்னாரு. அவங்களுடைய ஆட்சி நடந்துகிட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுனால் சொல்லுங்க.
இன்னொன்னு இப்போ ஒரு இடைமறிப்புக்காங்க சார். இப்போ அப்படி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணி தான் தேர்தலை சந்திக்கணுங்கிற கட்டாயமும் இல்லை தானே சார்?
அப்படி ஒண்ணும் கிடையாது. பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி கொண்டு வந்த வாஜ்பாய் கவர்மெண்ட் சீக்கிரம் விழுந்துடலையா?
ம்.
ம்.
அதனால அப்படி ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் ஒண்ணும் கிடையாது. கொள்கை அளவுல கூட்டணி, கொள்கை அளவிலான கூட்டணியாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா இவங்க மினிமம் ப்ரோக்ராம் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதான் INDIA India ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இன்டகிரேட்டட் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி அந்த விவரங்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க.
ம்.
பீகார்ல வந்து இவர் வந்து போனது வந்து மக்கள் வந்து வேற அங்க பீகார்ல இருக்கிற பெரிய கட்சி வந்து லாலு பிரசாத்துடைய கட்சி தான், ஆர்ஜேடி தான். சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையிலே அவங்க தான் நம்பர் 1 இருக்காங்க.
ம். ம்.
மிக சொற்ப அளவு வித்தியாசத்துல இதுக்கு முன்னாடி வந்து தோத்துருக்காங்க பல பல தொகுதிகள்ல. அதனால அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பிளஸ் இவர் செஞ்சதை வந்து முதுகுல குத்துனதுன்னு சொல்லுவாங்க, இவருக்கு முதுகுல குத்துனதே வழக்கமா போயிருச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதை மக்கள் வந்து ஏத்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதனால பீகார்ல வந்து இது வந்து, ஆனா ஆல் செட் பீகார்ல ஒரு சின்ன பின்னடைவு.
ம்.
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தாங்கன்னா, ஆர்ஜேடியும் நிதிஷ்குமாரும் சேர்ந்திருந்தாங்கன்னா நிச்சயமா அது பெருத்த வெற்றி அடைஞ்சிருக்கும்.
ம்.
அது BJP க்கு தெரியும்.
ம். ம்.
BJP வந்து அவங்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது, ஜெயிக்கிறது ஒன்றை தவிர வேற எந்த கொள்கையும் கிடையாது, யாரை வேணாலும் கூப்பிட்டுக்குவாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இவர் BJP திட்டின மாதிரி வேற யார் திட்டினாங்க, மறுபடியும் போய் சேர்ந்திருக்காரு.
ம். ம்.
அதான் பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு, இது ரொம்ப நாளைக்கு நிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
ஆனா அவர் சொல்றதை நான் ஏத்துக்கல. இது வந்து தேர்தல் வரைக்கும் நிற்கும், தேர்தலுக்கு அப்புறமும் இது வந்து நிதிஷ்குமார் வந்து கண்டினியூ பண்ணுவாரு. ஆனா அவரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அந்த குடைச்சல் ஏத்துக்கிற மனப்பான்மையை கொண்டு வந்துட்டாரு தனக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இதுதான் நமக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிட்டாரு போல நிதிஷ்குமார் வந்து.
ஆ. இல்லை.
அவ்வளவுதான்.
ஆ.
நீங்க சொல்லுங்க.
அதான் கார்கே அவர் பேசும்போதுமே கூட, இப்போ பாஜக திரும்பவும் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா, இன்னொரு தேர்தல் அப்படிங்கிறதே இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை தொனியில பேசியிருக்காரு சார். அந்த செய்திய பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
ஆமா, நான் இதை 3 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன். டெல்லியில ஒரு பத்திரிகையாளர் என்கிட்ட சொன்னாரு, சார் மறுபடியும் இவங்க வந்துட்டாங்கன்னா தேர்தல் அது அனாவசிய நாட்டுல செலவே இருக்காது சார், இதுதான் கடைசி தேர்தலா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு.
ம். ஆ. ம்.
இந்த 3 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு ஆபத்து இருக்கிறது என்பது உண்மைதான்.
ம். இப்போ பிரசாந்த் கிஷோர் இவரு சொன்னத நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க சார். இப்ப லாங் லாஸ்ட்டா அவர் இருக்காதுன்னு சொல்றது வந்து, இன்னும் 2025க்குள்ள திரும்பவுமே இது ஒரு ஒரு ஓராண்டுக்குள்ள தான் இதனுடைய லைஃப் டைமே இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இவரு நிதிஷ்குமார பல தருணங்கள்ல விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்போ ஒரு ஐகானிக்கான ஃபிகரா இருக்காரு. இப்ப எலக்ஷன் வேலைகளுக்கு நெறைய வேலை செஞ்சிருக்கிறாரு. கட்சிகளுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கும்போது, அவரு எந்த அசம்ப்ஷன்ல இத சொல்றாருன்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
தெரியல. பிரசாந்த் கிஷோருக்கு வந்து நிதிஷ்குமார் மேல தனிப்பட்ட முறையில் ரொம்ப கோவம் இருக்கு. அதனால இது ரொம்ப அப்ஜெக்டிவான ஒரு ஸ்பீச் நான் எடுத்துக்கல.
ம்.
அவர் தன் கோபத்தை தீர்த்துக்கிறார்.
ம்.
ஒரு காலத்துல கலைஞர் வந்து எம்ஜிஆர் வந்து பார்ட்டி விட்டு விலக்கணும்னு தீர்மானம் போட்டாங்க.
ம்.
தீர்மானம் போட்டு அந்த தீர்மானத்தை பத்திரிகையில கொண்டு போய் கொடுங்கிற அந்த பொறுப்பு வந்து நெடுஞ்செழியனுக்கு கொடுக்கப்பட்டது.
ம்.
அப்போ முரசொலி மாறன் இன்னொருத்தர் மற்றவங்களாம் சேர்ந்து இது வேண்டாம், கட்சி வந்து உடைஞ்சிரும், அவர் வந்து மாசு வந்து தன் கூட கூட்டு போயிடுவாரு அப்படின்லாம் சொன்ன உடனே கலைஞர் வந்து அந்நேரம் சொன்னாரு, சரி அப்ப தீர்மானத்தை வந்து திரும்ப கொண்டு வர சொல்லுங்க, பத்திரிகையில இப்ப சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். ம்.
ஆனால் நெடுஞ்செழியனுக்கு அது சொல்லப்பட்ட போது அவர் உடனடியா பத்திரிகைக்கு சொல்லிட்டார், ஏன் தெரியுமா சொன்னாரு?
ம். ம்.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. எம்ஜிஆர்லால் தான் தான் முதல்வராக தடுக்கப்பட்டதுன்னு அவருக்கு ஒரு கோபம். அந்த கோபத்தை தீர்த்துக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ்ன்னு அவர் உடனடியா பத்திரிகையில சொல்லி அந்த பிளவை உறுதிப்படுத்திட்டாரு.
அவர் கோவம். <laughs>
அதே மாதிரி பிரசாந்த் கிஷோர் வந்து இன்னைக்கு சொல்றது வந்து இவர் மேல உள்ள தனிப்பட்ட கோபமும் சேர்ந்துதான் அவர் பேசுறாரு.
ம்.
நிதிஷ்குமார்ட்ட வந்து அவர் வந்து ரொம்ப விஷயங்கள் எதிர்பார்த்தார்.
ம்.
நிதிஷ்குமார்ட்ட அவருடைய கட்சியில இருந்து தனக்கு பதவிகள் கிடைக்கும் அப்படிலாம் எதிர்பார்த்தாரு.
ம்.
அது எதுவுமே நடக்கல.
ம்.
அந்த கோபம் அவருக்கு வந்து இருக்கு.
ம்.
அதனால நான் இதை முழுக்க முழுக்க அப்ஜெக்டிவ் ஸ்டேட்மெண்ட்டா நான் எடுக்கல.
ம். Tamilnadu ஆளுநர் தொடர்பானது. அவரு கீழ்வெண்மணி போயிட்டு வந்தது சம்பந்தமா நேத்து நம்ம பேசியிருந்தோம். இன்னைக்கு அவர் வந்து நேத்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அவருடைய ட்விட்டர் பேஜ்ல, அவரு ட்விட்டர் பேஜ்ன்னு சொல்லல, ராஜ்பவன் பேஜ்ல போட்டிருக்காரு. நிர்வாக அக்கறையின்மை மற்றும் ஊழல் குற்றச்சாட்டால நாகப்பட்டினம் மாவட்டத்துல தகுதி வாய்ந்த ஏழை கிராம மக்களுக்கு வந்து பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தினுடைய பலன் போய் சேரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரகுபதி அவர் வந்து அறிக்கை மூலமா பதில் சொல்லியிருக்காரு. கேரளம், தெலுங்கானா, அதே மாதிரி Tamilnadu ஆளுநர்கள் மத்தியில ஊடகங்கள்ல யார் பேர் அதிகமா வருது அப்படிங்கிற ஒரு போட்டி இருக்குது போல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய அறிக்கையிலும் பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. நம்ம அதையும் தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அவருடைய அந்த ட்விட்டை எப்படி சார் பாக்குறீங்க?
இவரே அப்படி நடந்ததுன்னா இவருடைய கடமை வந்து முதல்வருக்கு அதை எடுத்து சொல்றது. பத்திரிகையில வந்து அல்லது ட்வீட்ல வந்து போடுறது இல்லை. ஆளுநர் அப்படி ஏதாவது பார்த்திருந்தாருன்னா அவருக்கு வந்து உரிமை இருக்கிறது. நான் இந்த மாதிரி டூர் போயிருந்தேன், அங்க இதை மாதிரி பார்த்தேன், நீங்க அதை என்னன்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கடமை இருக்கு அவருக்கு. முதல்வர்கிட்ட சொல்லக்கூடிய அது கடித போக்குவரத்து மூலமாகவும் நேர்ல முதல்வர் கூப்பிட்டு இதை அவர் பேச முடியும்.
ம்.
இந்த ட்வீட் போடுறது இதெல்லாம் வந்து மரபுக்கு எதிரானது, சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ம். ம்.
ஒரு மாநில ஆளுநர் பத்தி இப்படிப்பட்ட சொற்களை பயன்படுத்துறோமேங்கிறது எனக்கு வேதனையா இருக்கு. ஆனா இது எல்லாமே சிறுபிள்ளைத்தனமான செயல்கள். அது சொன்ன மாதிரி ஒன் அப்மேன்ஷிப் நடக்குது தமிழிசைக்கும் ஆரிஃப் முகமது கானுக்கும் இவருக்கும் இடையில.
ம். ஆரிஃப் முகமது கான்.
ஆமா, யார் வந்து ரொம்ப அதிகமா வந்து பேசுவாங்க அப்படின்னு.
ம். <laughs> ம்.
ஒரு காலத்துல ஒரு பெரிய லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனை ரெண்டு மந்திரி போயிருந்தாங்க அங்க. அந்த மந்திரிகள் போலீஸ்ல வந்து லாக்அப்ல ஒருத்தர் செத்து போயிட்டாரு. வழக்கமா அந்த மாதிரி உடனடியா அஜிடேஷன்லாம் வரும். யூத் கிளப் எல்லாம் சேர்ந்து போலீஸ் முற்றுகையிட்டாங்க பெங்கால்ல.
ம்.
முற்றுகையிட்டு இருக்கும்போது நான் அந்த இதுல இருந்து நான் இன்னொரு இடத்துல இருந்தேன், ஹெட் குவார்டர்ஸ் இன்னொரு இடம், அங்கிருந்து இங்க போனேன்.
ம். ம்.
நான் போனது ஒரு முக்கியமான காரணத்தினால நான் சொல்றதெல்லாம் யூத் கேட்டுக்குவாங்க.
ம்.
ஏன்னா இந்த யூத் கிளப்புக்கு சிமெண்ட் கோட்டா வந்து நான் தான் கொடுக்க முடியும். அதனால என்னைய விரோதிச்சுக்கிட்டா சிமெண்ட் கிடைக்காதுங்கிற பயத்துல என்கிட்ட கொஞ்சம் மரியாதையா இருப்பாங்க.
ம். <laughs> ம்.
என்ன நான் அவங்ககிட்ட சொன்னேன், இந்த பாருங்க இதுக்கு விசாரணை மேஜிஸ்ட்ரியல் என்கொயரி நடக்கும்னு சொல்லி முதல்வர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நீங்க கலைஞ்சு போயிருங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க கலைஞ்சு போயிட்டாங்க. நம்ம ஜில்லா ஷாஷக் வந்திருக்காரு, ஆட்சியர் வந்திருக்காரு, அவர் சொன்னதை நம்பி நாங்க போறோம்னு சொன்னதுக்கு அப்புறம் அங்க வந்து இவர் சொன்னாரு, அந்த இன்ஸ்பெக்டர் இன்சார்ஜ் சொன்னாரு, சார் முடியல சார், எனக்கு இது வந்து சுகர் லெவல் வந்து எனக்கு வந்து 220 இருக்கு சார், அந்த அளவுக்கு எனக்கு கஷ்டமா இருக்குன்னாரு.
ம். ம். ம்.
உடனே சாந்தி கட்டக்குன்னு இன்னொரு அமைச்சர் இருந்தாரு.
ம்.
அமைச்சர் சொன்னாரு, உங்களுக்கு என்ன 220ஆ, எனக்கு 250 குறையிறதே கிடையாது அப்படின்னு பெருமையா சொன்னாரு. அடுத்து வந்து ராதிகா ரஞ்சன் பானர்ஜி இன்னொரு மினிஸ்டர் இருந்தாரு.
ஆ.
அவர் 250ஆ, 300 கீழே எனக்கு இருந்ததே கிடையாதே அப்படின்னு இன்னும் பெருமையா சொல்லிட்டு என்னைய பார்த்தாரு. பார்த்துட்டு, சின்ன பையன், இவருக்கெல்லாம் சுகர் இருக்காதுன்னாரு.
<laughs>
இப்ப சுகர் இல்லாதது வந்து ஒரு டெஃபிஷியன்சின்னு அன்னைக்கு தான் எனக்கு வாழ்க்கையில தெரியும். சுகர் இருக்கிறத பத்தி அப்பவே ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன்.
<laughs> ம்.
அது மாதிரி இவங்க 3 பேரும் கலந்து பேசுனாங்கன்னா நிச்சயமா இன்னைக்கு நான் 3 ட்வீட் போட்டேன் தெரியுமா, 3ஆ நான் 5ல போட்டிருக்கேன், 5ஆ நான் 8 குறைஞ்சு போடவே மாட்டேனே, இப்படி பேசிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து ஆளுநர் செய்யக்கூடிய வேலையா? ஆளுநர்கள் எந்த வேலையை செய்யணுமோ அதை செய்யக்கூடாது. இனிமே இவங்களுக்கு எல்லாம் கிளாஸ் எடுக்கணும்னு நினைக்கிறேன், கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது அப்படின்னு. ரொம்ப கீழ்த்தரமான பிஹேவியர் இதெல்லாம்.
சார் அப்புறம் ஆளுநர் வந்து அவர் ட்விட்டர்ல இன்னொன்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. பாட்டாளி வர்க்க சாம்பியனா அழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு கட்சி, அரசியல் கட்சி, அந்த கட்சியினுடைய பெயரை கூட அவர் குறிப்பிடல. அவங்க வந்து கீழ் வெண்மணி தொழிலாளர்களுக்காக கட்டியிருக்கக்கூடிய விலையுயர்ந்த கான்கிரீட் கட்டடத்தை சுத்தி வெறும் குடிசைகளாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் ட்விட்டர்ல மென்ஷன் பண்ணியிருக்காரு சார். இதற்கும் அமைச்சர் ரகுபதி அறிக்கையில பதில் சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலும் இதனுடைய பார்வையை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, பாட்டாளி வர்க்கத்தை பற்றி ஆதரிக்கிற ஒரு கட்சின்னு அவர் சொன்னது மூலம் எந்த கட்சியுடைய ஆட்சி வந்து இவர் ஆளுநர் ஆட்சியோ அவங்க வந்து பாட்டாளி வர்க்கத்தை ஆதரிக்கிறவங்கன்னு இவரே ஏத்துக்கிறாரு, ஒத்துக்கிறாரு. இப்ப நாங்கெல்லாம் பாட்டாளி வர்க்கத்துக்கு எதுவும் செய்யலைன்னா அதை பத்தி அதிசயமே கிடையாது, நாங்க we are anti labour, ஆனா நீங்க இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி கேட்கிறாரு.
ம்.
சரி, அதுக்கு அவங்களே பதில் சொல்லிக்கிட்டோம். அவங்க ஏழை எளியவர்களுக்காக வேண்டி எவ்வளவு பாடுபடுறாங்கன்னு தெரியும். இந்த கீழவெண்மணி போராட்டத்துல வந்து அவங்க எந்த அளவுக்கு போரிட்டார்கள்ங்கிறது வந்து வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்.
ம்.
இவருக்கு என்ன இவருக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க இருக்காங்களே அவங்களுக்கு தான் குறை சொல்லணும். இவர் தமிழ்நாட்டுக்காரர் இல்ல, இவருக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க முறையா சொல்லிக் கொடுக்கறது இல்ல, அரையும் குறையுமா சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதனுடைய அடிப்படையில இவர் பேசிட்டு இருக்காரு.
அமைச்சர் ரகுபதி அவருடைய அறிக்கையில கூட இது சம்பந்தமா ஒரு பதில் சொல்லியிருக்காரு சார். குஜராத்ல வந்து குடிசை பகுதிகளை வந்து பச்சை துணிகளை போட்டு மூடினதை நாங்க பார்த்திருக்கோம் அப்படின்னு அவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு அமைச்சர் ரகுபதி.
ஆமா, எந்த ஒரு ஃபாரின் டெலிகேஷன் ஏதாவது வந்ததுன்னா பச்சை துணியை போட்டு மறைச்சிருவாங்க.
ஆ.
அது ஒரு சாதாரணமான நடைமுறையாக.
ம். அடுத்ததா நம்ம வந்து அயோத்தி ராமர் கோயில் பிரதிஷ்டை சம்பந்தமா Tamilnadu ல பாஜக அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அந்த நிகழ்ச்சியை வந்து நேரடி ஒளிபரப்பு பண்ணலைன்னு சொல்லி நிறைய கருத்துக்கள் வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு Tamilnadu அரசு தரப்புல இருந்து பதில் சொல்லியிருந்தாங்க. இப்போ அது வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு கேஸா வந்து பாஜக பிரமுகர் ஒருத்தர் வினோத் பி செல்வம் கொண்டு போயிருக்காரு. அந்த வழக்கை இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் நேற்று விசாரிச்சிருக்கு. அதுல வந்து Tamilnadu அரசு வந்து பதில் சொல்லியிருக்கு சார். இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல வந்து அரசு அதிகாரிகளையும் உள்ள இழுத்து விடுற மாதிரியான ஒரு சூழல் தான் நடந்திருக்கு பார்க்கும்போது தெரியுது.
Tamilnadu அரசு தரப்புல இருந்து டிஜிபி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Tamilnadu அரசை வந்து ஒரு இந்து விரோத அரசா சித்தரிப்பதற்காக இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு டிஜிபி சொல்லியிருக்கிறாரு. ஒரு இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல அரசு அதிகாரிகளுக்கும் இந்த மாதிரி நீதிமன்றங்களுக்கு அரசியல் காரணங்களுக்காக இழுத்து விடப்படுறதை எப்படி சார் பாக்குறீங்க? பொலிட்டிக்கலா இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசிக்கிறதுங்கிற வேற, அரசு இயந்திரத்தை இப்படி வந்து நேர விரயம் செய்ய வைப்பதுங்கிறத எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
அரசு அதிகாரிகள் தள்ளப்படுகிறார்கள். ஏன்னா அந்த அரசு அதிகாரி வந்து டிஜிபி வந்து அரசியல் பேசல, இது பிஜேபியை பாதிச்சு அவருடைய நியூட்ரலிட்டியை கொஸ்டின் பண்ணுது. அதனால he is coming out with the truth. இவங்க வந்து அரசியல் ஆதாயத்துக்கு இப்படிலாம் பண்றாங்க. ஏன்னா டிஜிபி வந்து இப்ப முதல்வர் வந்து என்னென்ன பண்ணியிருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எத்தனை கோயில் இருந்து நேரடியாக ஒளிபரப்புறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த அம்மா இப்படி பேசிக்கிட்டு இருந்தா இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னாங்க, 2014 வந்து வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னாங்க. 15 லட்ச ரூபா ஒவ்வொருத்தர் பேங்க் அக்கௌண்ட்லையும் போடுவேன்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க வந்து அது தேர்தல் வாக்குறுதி இல்லையாக்கும், அப்படி ஒரு சொல்லவே இல்லையாக்கும் இந்த BJP காரங்க வந்து வானம் கீழே கத்துனாங்க. உண்மை என்னன்னா தேர்தல் வாக்குறுதியில இது இல்லை.
ம்.
ஆனா யாரை பிரதமராக முன்னிறுத்துறார்களோ அவர் குஜராத்தில் பேசும்போது அவர் சொன்னாரு இதை. அதோட என்ன வாக்குறுதி வேணும்?
ம்.
அதை வந்து வெளிப்படை.
ம்.
அதுக்கப்புறம் அந்த குஜராத்தில பேசுனதெல்லாம் காமிச்சதுக்கு அப்புறம் இவங்க வாய் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்து சொல்லிட்டாரு, அதெல்லாம் சும்மா ஜும்லா சும்மா கதை விட்டோம், அதையெல்லாம் முடிச்சு பெருசா பேசிட்டு இருக்கீங்க, உள்துறை அமைச்சரே பேசினார். இதுதான் இவங்களுடைய நேர்மை.
ம்.
இன்னைக்கு வந்து திமுக அரசுல இந்த கேள்விகள் கேட்கப்பட்டால் இவர்கள் எங்க போய் இருப்பார்கள்? நீங்க மக்களுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? ஏன் 10 வருஷமா எக்கானமி கீழே போய்கிட்டு இருக்கு? சிறு குறு தொழிலை ரசிச்சு போறதுக்கு காரணம் யாரு? உங்க டிமானிட்டேஷனுடைய உண்மையான கதை என்ன? நீங்க வந்து கொரோனால வந்து எப்படி ஹேண்டில் பண்ணீங்கன்னு கேட்டா எந்த கேள்விக்குமே இவங்களால பதில் சொல்ல முடியாது. அப்படி கேள்விகள் எழுப்பப்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி இவங்க offence is best form of defence அப்படின்னு இதெல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க.
ம். ம். அதான் சார். இப்ப Tamilnadu
அதனால அப்படி சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு டிஜிபி தள்ளப்பட்டிருக்காரு. இது வந்து ஒரு அரசியல் கேம் அப்படி சொல்லி சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து அரசு அதிகாரி தள்ளப்பட்டிருக்காரு.
ம்.
ஏன்னா இது அரசியல் கேம். அதுல இவங்க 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 வந்து கேள்வி கேட்கறது வந்து அரசியல் கட்சியை DMK மட்டும் கேள்வி கேட்கலையே, Tamilnadu அரசியலை சேலஞ்ச் பண்றாங்க.
ம்.
இப்ப நான் வந்து ஒரு மாவட்ட ஆட்சியர் இருந்தாலும் அந்த மாவட்டத்துல வந்து நடுநிலைமையோட நடக்கலன்னு சொல்லி சொன்னா அது ஆளுங்கட்சி மேல உள்ள மட்டும் குற்றச்சாட்டு கிடையாது, என் மேலேயும் சேர்ந்தான குற்றச்சாட்டு. அப்ப நான் அதுக்கு பதில் சொல்லணும்ல, அதுதான் அவர் சொல்லியிருக்காரு.
ம். ம். அதான் சார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் அன்னைக்கு வந்து பேட்டி குடுக்கும்போதே வந்து Tamilnadu காவல்துறை வந்து திமுகவுடைய கைப்பாவையா இருக்குன்னுலாம் குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு.
இடி யார் கைப்பாவையா இருக்கு, சிபிஐ யார் கைப்பாவையா இருக்கு, அதான் அப்படியெல்லாம் கேள்வி வந்துடக்கூடாதுங்கிறத இந்த கேள்வி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். Tamilnadu அரசு தாக்கல் செய்த பதில் மனுவிலையும் கூட விரிவா சொல்லியிருக்கிறதா செய்திகள் வந்திருக்கு. மொத்தம் வந்து Tamilnadu முழுக்க 252 நிகழ்ச்சிகள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி MKStalin அவர்கள் வந்து வாய்மொழி உத்தரவா பூஜைகள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து ஆதாரமற்றது அப்படின்னும் பதில் சொல்லியிருக்காங்க. பொதுவா இந்த மாதிரி இப்போ நீங்க ஒரு அரசு அதிகாரியா இருந்திருக்கீங்க சார். இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல ஒரு அரசு அதிகாரி வந்து ஃபேஸ் பண்ற முக்கியமான விஷயமா என்ன சார் பாக்குறீங்க? இந்த மாதிரி பொலிட்டிக்கல் பிரஷர் இருக்க இடத்துல.
அவருடைய அவருடைய கிரெடிபிலிட்டியை கொஸ்டின் பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க அரசியல் பண்ணுங்க, அது உங்களுடைய உரிமை. ஆனா மக்களை பாதிக்கிற விஷயத்துல அரசியல் பண்ணக்கூடாது. மக்களுடைய வாழ்வாதாரங்களை பறிக்கிற மாதிரி அரசியல் பண்ணக்கூடாது. இப்ப கர்நாடகால வந்து இவங்க பதவிக்கு வந்த உடனே, காங்கிரஸ் பதவிக்கு வந்த உடனே இந்த அரிசி வந்து ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க.
ம்.
என்ன வாக்குறுதி கொடுத்தாங்களோ அதை நிறைவேற்றணும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண உடனே வழக்கமா எஃப்சிஐல இருந்து சென்ட்ரல் பூல்ல இருந்து கொடுத்துக்கிட்டு இருந்த அரிசியை இவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்.
ம். ம். ம்.
இது எவ்வளவு கீழ்த்தரமானது பாருங்க. இப்ப நீ வந்து வெளி மாநிலத்து வெளி மார்க்கெட்ல வாங்க, ரொம்ப ஜாஸ்தி செலவழி, உனக்கு கஷ்டப்படணும். அவங்க மட்டுமா கஷ்டப்படுறாங்க, மக்களும் சேர்ந்துதான் கஷ்டப்படுறாங்க.
ம்.
அதனால இப்படிப்பட்ட அரசியல் கீழ்த்தரமான அரசியல்.
ம்.
நாட்டுடைய டிஃபென்ஸ்லயோ நாட்டுடைய வெளிவிவகார கொள்கையிலையோ இன்னொரு நாட்டை பத்தின பிரச்சனையிலையோ உள்நாட்டுல வந்து மக்களுடைய வாழ்வாதாரங்களை பற்றியோ அல்லது பெருத்த பேரிடர் வரும் பொழுதோ இந்த மாதிரி நேரங்களில் சீப் அரசியல் பண்ணவே கூடாது.
ம்.
அதுலதான் பண்றாங்க சீப் அரசியல். மாறி மாறி சொல்றாங்களே, 2000 ஸ்கொயர் கிலோமீட்டர் சைனாக்காரங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க நம்ம நிலத்தை, அதுல அவங்க டவுன்ஷிப்பே போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்களே.
ம்.
பிரதம மந்திரி வந்து சைனாங்கிற பேரை சொல்றாரா? ஏன் கேட்பாங்கல்ல.
ம்.
இந்த மாதிரி கேள்வி எல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக கோயிலுக்கு வந்து நீங்க வந்து இது நேரலை படுறதுக்கு நீங்க அனுமதிக்கல, இப்படி எதையாவது கிளப்பி விடுறது. இந்த கீழவெண்மணியை பத்தி 1960ஸ்ல நடந்து இப்ப சொல்ற கவர்னர் வந்து இந்த மணிப்பூர்ல என்ன நடக்குதுங்கிறத பத்தி கொஞ்சம் நினைச்சு பார்க்கட்டுமே, இவருடைய கவுண்டர் பாட்டை பேசட்டுமே, மணிப்பூர் கவுண்டர் பாட்டு கவர்னர்கிட்ட, ஐயா அதெல்லாம் கொஞ்சம் ஒழுங்கு பண்ணுங்க, அசிங்கமா இருக்குன்னு.
ம். ம். ம்.
அதையும் சொல்ல முடியல. அது இந்த நிர்மலா சீதாராமன் அவர்களே நாட்டின் பிற பகுதியில் நடக்கிறத பத்தி ஏன் பேச முடியல? இவங்களுக்கு உறுத்துது. ஏன்னா இந்த இதுல வந்து எதுக்காக வேண்டி இம்மீடியட்டா ரிலீஃப் கண்டிஷன்ஸ் கொடுக்காம இருந்தாங்க? இது தற்காலிக நிவாரண நிதி கொடுத்திருக்க முடியும் Tamilnadu க்கு இந்த வெள்ளத்துக்கு அப்புறம்.
தமிழ்நா ம்.
ஏன் கொடுக்கல?
சென்னை வெள்ளத்துக்கு. ம்.
கொடுத்தா இவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இவங்களுக்கு நல்ல பேர் வந்துடும், இவங்களுக்கு வந்து ஓட்டு கிடைச்சிரும், இவங்க பேரை கெடுப்போம். இப்ப இவங்க பேரை கெடுக்கணும்னு இவங்க நினைக்கிறது யார் பாதிச்சாங்க? மக்களை பாதிச்சாங்க.
ம்.
இதெல்லாம் நேர்மையான அரசியலா இவங்க பண்ணிட்டு இருக்கிறது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒழுங்கா நடக்கல, காரியங்கள் ஒழுங்கா நடக்கலன்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. ரிலீஃப் வந்து போய் சேரல. நான் வந்து அமித்ஷாட்ட பேசினேன், அவர் மனமும் வந்து 2 ஹெலிகாப்டர், இவங்க வீட்டு சொத்து பாருங்க, 2 ஹெலிகாப்டர் அனுப்புறது.
ம். ம்.
இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஆர்மியை கூப்பிடுறதுக்கு பயன்படுத்தப்படுகிற ஆங்கில பதம் என்னவென்றால், the state can requisition the service of the army.
ம்.
ரிக்வசிஷன்ங்கிறதுக்கும் ரிக்வஸ்ட்ங்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
ம்.
ரிக்வசிஷன்ங்கிறது வந்து உடனடியாக வந்து சேருங்கள் என்று சொல்வது. அவங்க வந்துதான் சேரணும். நம்ம வேண்டுகோள் கொடுத்தாலும் அந்த வேண்டுகோளை அவர்கள் பரிசீலிக்கலாம். ரிக்வசிஷன் பண்ணும்போது ஒன்றும் பரிசீலிக்க முடியாது, வந்துதான் சேரணும்.
ம்.
அதுதான் சரியான நடைமுறை. ஏனென்றால் இந்த ராணுவம் வந்து ஒன்றிய அரசுக்கு சொந்தமானது இல்லை, அது இந்திய நாட்டிற்கு சொந்தமானது.
மனது. ம்.
அவங்க சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்கனால அவங்க இங்க அனுப்புறாங்கன்னா அதுக்காக வேண்டிய சர்வீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே முந்தைய ஒருக்க சொல்லியிருக்கேன், நம்முடைய ஸ்டேட் ஆர்ம்டு போலீஸ் யூனிட் வந்து ஆமா பீகார்ல வந்து போய் காவல் காத்தாங்க.
ம். ஆமா. இதே நிகழ்ச்சியில சொல்லியிருக்கீங்க.
அதுக்கு பீகார் இவங்க வந்து பில் அனுப்புவாங்க Tamilnadu கவர்மெண்ட்.
ம்.
ஏன்னா சம்பளம் கொடுக்கறதெல்லாம் Tamilnadu கவர்மெண்ட். அது மாதிரி அவங்க வந்து பில் அனுப்பலாம். ஆனா அனுப்பித்தான் தீரணும் கேட்கும் போது ராணுவத்தை. யாருடைய தயவுலையும் இந்த ராணுவம் அனுப்பப்படவில்லை.
ம்.
இந்திய இறையாண்மை மாநில அரசுகளுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தின்படி மாநில அரசு வந்து ராணுவத்துடைய உதவியை வந்து கோருவார்கள்.
ம்.
ராணுவம் வந்தே தீர வேண்டும். இது ஒன்றிய அரசு வந்து நாங்க அனுப்பக்கூடாதுன்னு நினைச்சா அந்த ராணுவம் வர முடியாம இருக்க முடியாது. இதுதான் சட்டம்.
ம்.
ஏன்னா அவங்க கருணையினால அனுப்புற மாதிரி பேசுறது இதெல்லாம் ரொம்ப தவறு. ஏன்னா இதெல்லாம் மாநிலங்களா எங்களுடைய அடிமைகளா?
நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க சார். கர்நாடகால வந்து எப்படி ரேஷன் பொருட்கள தட்டுப்பாடு வர வைக்கிறதுக்கு செஞ்சாங்க அப்படின்னு. சமீபத்தில ஒரு செய்தி ரொம்ப வைரல் ஆச்சு சார். வைரல் ஆச்சுன்னா ரொம்ப பேசு பொருளாச்சு. பிரதமர் அலுவலகத்தினுடைய முன்னாள் இணைச் செயலாளரும், நிதி ஆயோக்கினுடைய தலைமை செயல் அதிகாரியுமான PVR Subramaniam அவர் வந்து பிரதமர் Modi தொடர்பா பேசினது. மாநிலங்களுக்கு நிதியை வந்து குறைச்சு குடுங்க அப்படின்னு பேசினதா அவர் பேசின ஒரு செய்தி வந்து ஒரு YouTubeல வந்து பெரிய வைரல் ஆச்சு. கேரளா சைடுமே கூட அவ்வப்போது அந்த சீஃப் மினிஸ்டர் வந்து கேரளாக்கான நிதிய வந்து இவங்க குறைச்சுக்கிட்டே வராங்க அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. இப்போ இந்த செய்தியுமே கூட இப்ப அயோத்தி தொடர்பான செய்தியுமே கூட மாநிலத்த வந்து ஃப்ரீயா ஃபங்ஷன் பண்ண விடாம ஏதாவது ஒரு தொந்தரவு குடுக்குற மாரி, அவங்களுடைய அஜெண்டாவ ஃபீட் பண்ணிட்டே இருக்கிற மாரி தான் செய்திகள் பார்க்க முடியுது. இப்படி தொடர்ச்சியா மாநிலங்கள வந்து ஒன்றியத்திலிருந்து கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு வேலைகள நீட்டிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பார்ப்போம் அரசியல் சூழல் எந்த மாரி போகுது அப்படின்னு. இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை வந்து எங்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி சார். jenram media நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில உங்கள சந்திக்கிறோம். நன்றி சார்.